உத்தரப்பிரதேசம் மாநிலம் நொய்டாவில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கிறது. இறந்த நபரின் வங்கிக் கணக்கில் முப்பத்தேழு இலக்கத்தில் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நொய்டாவை சேர்ந்த இருபது வயதான தீபக் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் இறந்த தனது தாயார் காயத்ரி தேவியின் வங்கிக் கணக்கை பயன்படுத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அவரது வங்கிக் கணக்கில் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாக மெசேஜ் வந்திருக்கிறது. அதாவது முப்பத்தேழு இலக்கத்தில் ஒன்று அண்டசிலியன் ரூபாய் அவரது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய தொகை டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதை பார்த்து அவருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அவர் கோடக் மஹிந்திரா வங்கிக்கு சென்று நடந்ததை விளக்கியுள்ளார். இந்த நிலையில் அளவுக்கு அதிகமான தொகை டெபாசிட் செய்யப்பட்டுள்ள காரணத்தால் அவரது கணக்கு உடனடியாக முடக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வங்கி மேலாளர் வருமான வரித்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன்பின் வங்கிக்கு வந்த வருமான வரித்துறையினர் இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் பண மோசடி நடந்துள்ளதா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். விசாரணை முடிந்த பிறகே உண்மையான காரணம் குறித்து தெரியவரும் என வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.